ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி கலர் கோழி குஞ்சு வளர்க்குறதுன்னு சொல்லித்தர போகிறேன். ஸோ சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது கலர் கோழி குஞ்சு வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டப்பாவில் மூடி தண்ணி ஊற்றி அரிசி ஊற்றி வச்சுட்டு இருப்பேன். ஸோ ரெண்டு மூணு நாள் நல்லாயிருக்கும். அப்புறம் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நைட்டு மூடி வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சு பார்த்தா பார்த்தீங்கன்னா எல்லாம் செத்து கிடக்கும், ஏன்னே தெரியாது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மருந்து கொடுக்கறது, தீவனம் கொடுக்கறது, இந்த குளிரில் குளிராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லைட்டு போட்டு வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, நம்ம கலர் குஞ்சு வளர்க்க முடியுதா இல்லையான்ட்டு அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு வாங்கினேன் பத்து நாளைக்கு முன்னாடி. ஸோ இப்போ பத்து நாள் ஆச்சு, நல்லாவே இருக்குது. ஸோ அது நான் எப்படின்னு உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். வாங்கி வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் கலர் கோழி குஞ்சு வாங்கினோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, அதை வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே விட்டுட்டேன். அந்த பழைய ஏதோ வேஸ்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் பாக்ஸு, அதுக்குள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா வந்து பத்திரமா வச்சுட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குன்னு ஒரு இடம் தேவை அது தங்கறதுக்கு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, இந்த பனி காலத்தில் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா குளிர் அடிக்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சு ஹீட்டு தேவை, இல்லைன்னா குளிரில் பார்த்தீங்கன்னா அது செத்து போயிடும். அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த நைட் நேரத்தில் மட்டும் அந்த பாக்ஸோடு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வச்சுருவேன். ஸோ வீட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடாகவே இருக்கும் வெளியே இருக்கிறத விட. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு காப்பாற்றிடுவேன். இதுவே நீங்கள் ஐம்பது நூறு கலர் கோழி குஞ்சு வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ரூடிங் செட்டப் போடணும். அது ஒன்றும் இல்லை, அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாவே தெரியும் எப்படி ப்ரூடிங் செட்டப் போடுறதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து அரிசிக்கு பார்த்தீங்களா, அதை நான் வைக்கவே இல்லை. ஏன்னா வந்து அரிசி வர அரிசி நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டு ஜீரணமாகாமல் செத்து போயிடுது. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் எல்லாமே ரெண்டு மூணு நாளே செத்துருச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன்னா, கம்பெனி ஃபீடு ஸ்டார்டர் ஃபீடுன்னு கோழிக்குனே விற்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து அது நல்லாமே இருக்கும். மக்காச்சோளம் அது இதுன்னு எல்லாமே நல்லா சத்தான உணவு எல்லாம் அரைச்சி பொடி பொடியாக வச்சுருப்பாங்க. ரொம்ப சின்ன மைன்யூட்டாக பீஸ் பீஸாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த கோழி குஞ்சுக்கு வச்சு வச்சுட்டேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே சாப்பிட்டுச்சு. நல்லாவே சாப்பிட்டு நல்லாவே பார்த்தீங்கன்னா வளரவும் ஆரம்பிச்சிருச்சு. அது போக மேற்கொண்டு சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணேன்னா, டெட்ராசைக்ளின் பவுடர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் வாங்கி இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கலந்து கலந்து வச்சுருவேன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வாட்டி தண்ணியை மாற்றி கலஞ்சிருவேன். சாயங்காலம் ஒரு வாட்டி மாற்றி தண்ணியை மாற்றி நல்லா கலந்து வச்சுருவேன். அதை குடித்தா பார்த்தீங்கன்னா சளி பிடிக்காது. இதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த கம்பெனி ஃபீடு கோழியில் நம்ம வான் கோழியில் சாப்பிட்டுக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ டெட்ராசைக்ளின் பார்த்தீங்கன்னா அந்த சளி வராமல் இருக்கிறதுக்கு அது நீங்கள் வந்த வரக்கு முன்னாடியே வச்சுட்டா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. வந்ததுக்கப்புறம் ஃபீட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வரக்கு முன்னாடியே வச்சுருங்க. டெய்லியும் காலையில் சாயங்காலமும் தண்ணியை கழுவி மாற்றி மாற்றி. அது போக பார்த்தீங்கன்னா வந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து இதோட ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ வீட்டுக்குள்ளே கொண்டுக்கிற பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து இந்த கடுத்தால கொண்டுட்டு இந்த கோழியை பார்த்தீங்கன்னா அவுத்துட்ருவேன். ஸோ அவுத்துட்டு என்ன பண்ணால் இந்த கடுத்தால இருக்கிற அந்த பூச்சி, புழு, வண்டு, அப்புறம் அந்த உனி, தெனாசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நுழையாம்பூச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தேடி தேடி பார்த்தீங்கன்னா வந்து கொத்தி சாப்பிடும். ஸோ நமக்கு தீவனம் பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிச்சமாகும். ஸோ அந்த தீவனத்தை கொடுக்குறதில்ல இது வந்து அதுவே பொடிக்கு சாப்பிட்டா இந்த புழுவில் கிடைக்கிற ப்ரோட்டீன்லாம் சாப்பிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா வேகமாக வளர ஆரம்பிச்சிடும்.
ஆனால் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நீங்கள் இப்படியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம காக்கா பாய்ஸு, பருந்து பாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கவ்விட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக இந்த காலையில் சாயங்கால நேரத்தில் தான் இதெல்லாம் வரும். ஸோ அந்த நேரத்தை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ மூணே மூணு பறவை தான் தூக்கு. ஒன்றா கழுகு. கழுகு பார்த்தீங்கன்னா ரேரு, மேலேருந்து வந்து பார்த்து தூக்கிட்டு போகிறதுக்கு லேட் ஆகும். அது இது வரைக்கும் ரேரு. நீங்கள் கழுகு பார்க்குறதே உங்களுக்கு ரேராக இருந்திருக்கும். அது வந்து வந்து கோழி பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். நெக்ஸ்ட்டு காக்கா. கண்டிப்பாக காக்கா எல்லா இடத்துலையும் இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ரெண்டாவது கௌதாரி, அது பார்த்தீங்கன்னா ரேரு. ஸோ முக்கியமாக நீங்கள் காக்கா கிட்டேருந்து மட்டும் உங்கள் கோழி குஞ்சை காப்பாற்றினா போதும். ஸோ இந்த கொக்கு, புறா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணாது நம்ம கோழி குஞ்சை. அதுக்கப்புறம் ஏழாவது நாள் எஃப் ஒன்று, பதினாலாம் நாள் ஹெச்பிடி, ப இருபத்தொன்னாம் நாள் லசோட்டா, இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கொடுக்குறது நல்லது. ஸோ இந்த கோழி பார்த்தீங்கன்னா பண்ணைக்கோழி பார்த்தீங்கன்னா நாற்பதுல நாற்பத்தஞ்சு நாளில் வளர்ந்துருன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதை செக் பண்ணுறதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்னையோட பத்து பதினொன்றாவது நாள் ஆச்சு. ஸோ நம்ம பார்க்கலாம், நாற்பத்தஞ்சாவது நாளில் நம்ம ஒரு கிலோ இல்லைனா ஒரு கிலோவுக்கு மேலே அந்த கோழி வந்துடுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா பண்ணையில் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரில, ஆனால் இந்த வளர்றதுக்காக இந்த ஊசி போடுறது, வெயிட் வர்றதுக்காக ஊசி போடலாம்னு சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் என்னென்னே தெரியாது. ஸோ நம்ம ரெண்டையும் வாங்கி விட்டுட்டேன். நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்டாக நல்லா வெயிட்டாக வருதா இல்லையான்னு. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு பார்ட் டூ போடுறேன், கோழியோட வளர்ச்சியை பற்றி பார்க்கலாம். பாய்.